Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா 10th science 12வது பாடம் தாவர உள்ளமைப்பியல் மற்றும் தாவர செயலியல். அந்த பாடத்தில் உள்ள முக்கியமான கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தாவர உள்ளமைப்பியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஸோ தாவர உள்ளமைப்பியலில் தந்தை என அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா நெகமையா குரு. தேர்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. ஸோ நெகமையா குரு இவர் இருக்கார்லாம், இவர் தான் தாவர உள்ளமைப்பியல் அதனை பற்றிய தொகுப்பை வந்து முதன் முதல்ல வெளியிட்டிருப்பார். ஸோ உள்ளமைப்பியல்னா என்னது? அனட்டமின்னு சொல்லுவாங்களா இங்கிலீஷில். அப்போ தாவர உள்ளமைப்பியல் அதோடைய தந்தையை பார்த்தீங்கன்னா நெகமையா குரு. ஸோ உள்ளமைப்புன்னா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா தாவரத்துடைய உட்புற அமைப்பு, அதை பற்றி ரொம்பவே டீட்டெயிலாக படிக்கக்கூடிய பிரிவு பார்த்தீங்கன்னா உள்ளமைப்பியல், அனாட்டமின்னு சொல்லுவாங்களா. அப்போ தாவர உள்ளமைப்பியலின் தந்தை பார்த்தீங்கன்னா நெகமையா குரு. தேர்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. ரெண்டாவது கொஸ்டின், பகுப்படையும் திறன் அடிப்படையில் திசுக்களை டேஸாக பிரிக்கலாம். ஸோ பகுப்படையும் திறன் அடிப்படையில் திசுக்களை வந்து மொத்தம் ரெண்டு வகையாக பிரிக்கலாம். அந்த ரெண்டு வகை எதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஆக்க திசு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா நிலைத்த திசு. ஸோ திசுனா என்னது? செல்கள் அடங்கிய தொகுதியின் பெயர் தான் திசுன்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். உயிரினத்தின் அடிப்படை அலகு என்னது? செல். ஸோ எல்லா உயிரினங்களும் செல் எனும் அடிப்படை அலகால் தான் உருவாகியிருக்கும். அப்போ அந்த உயிரினத்தின் அடிப்படை அலகான செல் இருக்கலாம், அந்த செல்கள் அடங்கிய தொகுப்பு தான் திசு. இந்த திசுக்களால் ஆனது தான் உறுப்பு, அந்த உறுப்புகள் சேர்ந்தது தான் உறுப்பு மண்டலம். அப்போ ஆர்டர் படி பார்த்துக்கோங்க. உயிரினத்துடைய அடிப்படை அலகு செல், அந்த செல் சேர்ந்தது திசு, அந்த திசுக்கள் சேர்ந்தது உறுப்பு, உறுப்புகள் சேர்ந்தது உறுப்பு மண்டலம். ஸோ இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ பகுப்படையும் திறன் அடிப்படையில் திசுக்களை வந்து ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று ஆக்க திசு, இன்னொன்று வந்து நிலைத்த திசு. ஸோ ரெண்டு டைப்பாக பிரிச்சிருக்காங்க. அப்புறம் மூணாவது கொஸ்டின், தாவரத்தின் புறத்தோலில் காணப்படும் துளையின் பெயர் என்னதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ தாவரத்துடைய புறத்தோல் இருக்குல்ல, அதில் காணப்படக்கூடிய துளையின் பெயர் என்னதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷனில் உள்ள ஸ்டொமேட்டா. ஸோ செகண்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. அப்போ தாவரத்தின் புறத்தோலில் காணப்படும் துளையின் பெயர் பார்த்தீங்கன்னா ஸ்டொமேட்டான்னு சொல்லுவாங்க. ஸோ தாவரத்தின் புறத்தோல்னா என்னது? ஒரு தாவரத்தோடைய வெளிப்புற அடுக்கு தான் புறத்தோல். ஸோ ஒரு தாவரம் இருக்குன்னா அதோடைய வெளிப்புற அடுக்கு தான் புறத்தோல்னு சொல்லுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய துளைகள் காணப்படும், அந்த துளைக்கு பேர் தான் ஸ்டொமேட்டான்னு சொல்கிறாங்க. ஸோ இதோடைய தமிழ் மீனிங் பார்த்தீங்கன்னா புறத்தோல் துளை. அப்போ தாவரத்துடைய வெளிப்புற அடுக்கான புறத்தோலில் காணப்படக்கூடிய துளையின் பெயர் பார்த்தீங்கன்னா புறத்தோல் துளை அல்லது ஸ்டொமேட்டான்னு சொல்லுவாங்க. அப்புறம் நாலாவது கொஸ்டின், பொருந்தாததை தேர்ந்தெடு. ஸோ பொருந்தாததை தேர்ந்தெடுன்னு சொல்லியிருக்காங்க. நாலு ஆப்ஷன் இருக்குது, ஏதோ ஒன்று மட்டும் பொருந்தாமல் இருக்குது, அதை வந்து எதுன்னு பார்க்கணும். ஸோ பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம் இதில் எது பொருந்தாமல் இருக்குது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி. ஸோ ஃபோர்த் ஆப்ஷன் சரி, புளோயம் தான் சரியான விடை. ஏன்னா அதான் பொருந்தாமல் இருக்குது. ஸோ பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து எதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 1875. ஸோ 1875 சாக்ஸ்னு ஒருத்தர். ஸோ 1875 சாக்ஸ், அவர் பேர் பார்த்துக்கோங்க, சாக்ஸ். சாக்ஸ்னு ஒருத்தர் தாவரங்களில் உள்ள திசு தொகுப்பை மூணாக வகைப்படுத்தி வச்சிருப்பார். ஸோ திசு தொகுப்புன்னு என்னதுன்னு தெரிஞ்சிருக்கும். செல்கள் அடங்கிய தொகுப்பு தான் திசு. ஸோ சாக்ஸ்னு ஒருத்தர் 1875 தாவரங்களில் காணப்படக்கூடிய திசு தொகுப்பை மூணாக பிரிச்சிருப்பார். அந்த மூணு என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து புறத்தோல் திசு தொகுப்பு. ஸோ ஒன்று வந்து புறத்தோல் திசு தொகுப்பா. புறத்தோல்னா என்னது? தாவரத்துடைய வெளிப்புற அடுக்கு, அதான் புறத்தோல் திசு தொகுப்பு. இதில் வந்து இருக்கக்கூடிய திசுக்கள் பார்த்தீங்கன்னா புறத்தோல் மற்றும் பெரிட்டம் இதுதான் இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு திசு தொகுப்பு. ஸோ ரெண்டாவது வந்து தலை திசு தொகுப்பு. தலை திசு தொகுப்புனா புறத்தோலுக்கு உட்புறமாக இருக்கும். அதில் என்ன திசுக்கள்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா parenchyma, chlorenchyma, collenchyma, sclerenchyma. So last வந்து கைமா கைமான்னு முடியுதா. ஸோ ரெண்டாவது டைப் பார்த்தீங்கன்னா தலை திசு தொகுப்பு. மூணாவது பார்த்தீங்கன்னா வாஸ்குலர் திசு தொகுப்பு. அதில் வந்து சைலம் புளோயம் இந்த ரெண்டும் இருக்கும். அப்போ 1875 சாக்ஸ்னு ஒருத்தர் தாவர திசு தொகுப்பை மூணாக பிரிச்சிருக்காரு. ஸோ தாவர திசு தொகுப்பை மூணாக பிரிச்சிருக்காரு. அந்த மூணு எதெல்லாம்னு பார்த்தீங்கன்னா ஒன்று புறத்தோல், ரெண்டாவது தலை திசு, மூணாவது வாஸ்குலர் திசு. ஸோ புறத்தோல்னா அதில் ரெண்டே ரெண்டு திசு தான் இருக்கும், புறத்தோலும் பெரிட்டமும். அதுவே தலை திசுன்னா கைமா கைமா அந்த மாதிரி முடியக்கூடிய 4 திசுகள் இருக்கும். அது பாரன்கைமா, கோலன் கைமா, குளோரன் கைமா, ஸ்க்ளீரன் கைமா. இதுவே வாஸ்குலர் திசுனா சைலமும் புளோயமும் இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் அந்த கொஸ்டின் கொடுத்துருக்கேன். அப்போ இதில் எது பொருந்தாமல் இருக்குது? புளோயம் தானே பொருந்தாமல் இருக்குது. ஏன்னா புளோயம் வந்து என்னது? வாஸ்குலர் திசு தொகுப்பு, அதில் உள்ளது தான் சைலமும் புளோயமும். இதுவே மற்ற மூணு வந்து ஒரே ஃபேமிலியிலேருந்து வந்திருக்கா. இது என்ன திசு? தலை திசு. இந்த மூணும் பார்த்தீங்கன்னா தலை திசு. ஸோ தலை திசு தொகுப்பு அதில் உள்ளது தான் parenchyma, chlorenchyma, collenchyma, sclerenchyma. So இந்த மூணும் தலை திசு தொகுப்பு. புளோயம் மட்டும் வாஸ்குலார். ஸோ அப்போ அதுதான் பொருந்தாமல் இருக்குது. ஸோ ஃபோர்த் ஆப்ஷன் தான் சரியான விடை. ஸோ ஃபோர்த் ஆப்ஷன் சூஸ் பண்ணிடலாம். அப்புறம் அஞ்சாவது கொஸ்டின், தவறான இணையை கண்டறிக. ஸோ தவறான இணையை கண்டறிக கொடுத்துருக்காங்க. எது தப்புன்னு பார்க்கலாம். ஸோ ஒவ்வொன்றா பார்த்தா சைலம் வந்து என்னது? சைலம் வந்து நீரையும் கனிமப் பொருளையும் கடத்தும். ஸோ சைலம் வந்து நீரையும் கனிமப் பொருட்களையும் கடத்துமா? ஸோ ஃபஸ்ட்டு கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பாருங்க, புளோயம் வந்து உணவுப் பொருளை கடத்தும். ஸோ அதுவும் கரெக்ட் தான். ஸோ சைலம்னா நீர் மற்றும் கனிமம், புளோயம்னா உணவுப் பொருள். அப்புறம் பாரன்கைமா அது வந்து உணவு சேமித்தல்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ அதுவும் கரெக்ட் தான். ஸோ பாரன்கைமா திசு வந்து என்ன பண்ணும்? உணவுப் பொருளை சேமிக்கும். அப்போ அதுவும் கரெக்டு தான். அப்போ எது தப்பு? நாலாவது தானே தப்பாக இருக்கும் கண்டிப்பாக. ஸோ நாலாவது என்ன கொடுத்துருக்காங்க? கோலன்கைமா ஒளிச்சேர்க்கைன்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ இது வந்து தப்பு. ஸோ கோலன்கைமா ஒளிச்சேர்க்கை கிடையாது. கோலன்கைமானா பாதுகாப்பு.
ஸோ சைலம் வந்து நீர் மற்றும் கனிமத்தை கடத்தும், புளோயம் உணவுப் பொருளை கடத்தும், பாரன்கைமா திசு பார்த்தீங்கன்னா உணவு சேமிக்கும் நிகழ்ச்சியை வந்து ஈடுபடுத்தும். ஸோ பாரன்கைமானா உணவை வந்து சேமிக்குமா? கோலன்கைமா வந்து ஒளிச்சேர்க்கைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது தப்பு. ஸோ கோலன்கைமா என்ன பண்ணுன்னா பாதுகாப்பு கொடுக்கும். ஸோ தாவரத்திற்கு பாதுகாப்பை வழங்கக்கூடியது வந்து என்ன திசுன்னு பார்த்தீங்கன்னா கோலன்கைமா. ஸோ கோலன்கைமானா பாதுகாப்பு. அப்போ ஒளிச்சேர்க்கை என்னது வரும்? ஒளிச்சேர்க்கை எதுன்னு பார்த்தீங்கன்னா குளோரன் கைமா. ஒளிச்சேர்க்கை பார்த்தீங்கன்னா குளோரன் கைமா. அப்போ ஒளிச்சேர்க்கை வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒளிச்சேர்க்கையை எதில் வந்து நிகழும்னா குளோரன்கைமா அந்த திசுக்களில் தான் நிகழும். ஸோ அப்போ குளோரன்கைமா திசு இருக்குல்ல, அதில் தான் ஒளிச்சேர்க்கை வந்து நடக்கும் தாவரங்களில். அப்புறம் ஆறாவது கொஸ்டின், இருபக்க ஒருங்கமைந்த வாஸ்குலர் கற்றைக்கு எடுத்துக்காட்டு. ஸோ இருபக்க ஒருங்கமைந்த வாஸ்குலர் கற்றைக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்களா? ஸோ இப்போ வாஸ்குலர் இருக்குல்ல, ஸோ இந்த சாக்ஸ்னு ஒருத்தர் மூணாக பிரிச்சிருக்காரா தாவரங்களுடைய திசு தொகுப்பை, அதில் ஒன்று தான் வாஸ்குலர் திசு தொகுப்பு. ஸோ இந்த வாஸ்குலர் திசு தொகுப்பில் என்னது இருக்கும்? ஏற்கனவே சொல்லியிருந்தேன், சைலமும் புளோயமும் இருக்கும். ஸோ இந்த வாஸ்குலர் திசு தொகுப்பு இருக்குல்ல, சைலம் புளோயம், இந்த ரெண்டும் தான் இந்த வாஸ்குலர் திசு தொகுப்பில் இருக்குது. இது அமைஞ்சிருக்க விதத்தின் அடிப்படையில் இதை வந்து நிறைய டைப்பாக பிரிச்சிருப்பாங்க. ஸோ வாஸ்குலர் திசு தொகுப்பு வாஸ்குலர் கட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சைலம் புளோயம் இது வந்து அமைஞ்சிருக்க விதத்தின் அடிப்படையில் வாஸ்குலர் திசு தொகுப்பு அதை வந்து மூணாக பிரிச்சிருக்காங்க. என்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரப்போக்கு அமைந்தவை, ஒன்றிணைந்தவை, சூழ்ந்தமைந்தவை, இந்த மாதிரி நிறைய பிரிச்சிருப்பாங்க. இதில் இந்த ஒன்றிணைந்த வாஸ்குலர் கற்றை இருக்குல்ல, ஒன்றிணைந்த வாஸ்குலர் கற்றை அதையும் நிறைய டைப்பாக பிரிச்சிருப்பாங்க. ஸோ அதில் ஒன்று தான் இரு பக்க ஒருங்கமைந்த வாஸ்குலர் கற்றை. ஸோ இது எல்லாமே சைலமும் புளோயமும் அமைந்துள்ள விதத்தின் அடிப்படையில் தான் பிரிக்கப்பட்டிருக்கும். எல்லாமே வாஸ்குலர் கற்றை அதோடைய டைப்ஸ் தான். ஸோ இதில் இருபக்க ஒருங்கமைந்த வாஸ்குலர் கற்றைக்கு எக்ஸாம்பிள் வந்து கேட்டிருக்காங்களா? ஸோ இருபக்க ஒருங்கமைந்த வாஸ்குலர் கற்றைக்கு எக்ஸாம்பிள் வந்து என்னதுன்னு பார்த்தீங்கன்னா குக்கர் பிட்டா. தேர்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. ஸோ டீப்பாலாம் படிக்க வேண்டாம். இருபக்க ஒருங்கமைந்த வாஸ்குலர் கற்றைக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா குக்கர் பிட்டா. ஸோ இருபக்க ஒருங்கமைந்த எப்படி இருக்கும்னா இந்த வாஸ்குலர் கற்றையில் சைலம் இருக்கலாம், சைலத்திற்கு வெளிப்பக்கமும் உள்பக்கமும் புளோயம் வந்து அமைஞ்சிருக்கும். ஸோ இந்த இருபக்க ஒருங்கமைந்த வாஸ்குலர் கற்றையில் எப்படி இருக்கும்னா சைலத்திற்கு உள்ளேயும் வெளியவும் புளோயம் வந்து காணப்பட்டிருக்கும். ஸோ சைலம் இருக்குன்னா அதோடைய உள்பக்கமும் வெளிப்பக்கமும் புளோயம் வந்து காணப்பட்டிருக்கும். அப்போ சைலம் வந்து சென்டரில் இருக்குது, ரெண்டு சைடும் புளோயம் இருக்குது. ஸோ இதை வந்து இருபக்க ஒருங்கமைந்த வாஸ்குலர் கற்றைன்னு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா குக்கர் பிட்டா. அப்போ இருபக்க ஒருங்கமைந்த வாஸ்குலர் கற்றைக்கு எக்ஸாம்பிள் இப்படி தான் கொஸ்டின் கேட்பாங்க. ஆன்சர் குக்கர் பிட்டா, அவ்வளோதான். டீப்பாலாம் படிக்க வேண்டிய தேவையில்லை.
இதுவே ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் உள்ள ட்ரெஸினா இருக்கலாம். அது வந்து எதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சைலம் சூழ் வாஸ்குலார் கற்றை. அப்போ ட்ரசீனானா சைலம் சூழ் வாஸ்குலார் கற்றை. இதில் வந்து சைலம் புளோயத்தை முழுவதுமாக சூழ்ந்து காணப்படும். ஸோ ட்ரசீனானா சைலம் சூழ் வாஸ்குலார் கற்றை, சைலம் புளோயத்தை முழுவதுமாக சூழ்ந்து காணப்படும். அதுவே பாலிபோடியம் பார்த்தீங்கன்னா புளோயம் சூழ் வாஸ்குலார் கற்றை, புளோயம் வந்து சைலத்தை முழுவதுமாக சூழ்ந்து காணப்படும். ஸோ பாலிபோடியம்னா புளோயம் சூழ் வாஸ்குலார் கற்றை, புளோயம் சைலத்தை முழுவதுமாக சூழ்ந்து காணப்பட்டிருக்கும். அப்புறம் ஏழாவது கொஸ்டின், சைலமும் புளோயமும் அடுத்தடுத்து வெவ்வேறு ஆரங்களில் அமைவது டேஸ் வாஸ்குலர் கற்றை. ஸோ சைலமும் புளோயமும் அடுத்தடுத்து வெவ்வேறு ஆரங்களில் அமைவது என்ன வாஸ்குலர் கற்றைன்னு பார்த்தீங்கன்னா ஆரப்போக்கு அமைந்த வாஸ்குலர் கற்றை. ஸோ ஃபோர்த் ஆப்ஷன் தான் சரியான விடை. அப்போ ஆரப்போக்கு அமைந்த வாஸ்குலர் கற்றையில் எப்படி இருக்கும்னா சைலமும் புளோயமும் அடுத்தடுத்து வெவ்வேறு ஆரங்களில் அமைஞ்சிருக்கும். அப்புறம் எட்டாவது கொஸ்டின், வேரின் வெளிப்புற அடுக்கின் பெயர் என்னதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ வேரின் வெளிப்புற அடுக்கின் பெயர் என்னதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்லாம் ரொம்பவே கேட்கறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஸோ கரெக்டாக பார்த்துக்கோங்க. அப்போ எட்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா வேரின் வெளிப்புற அடுக்கின் பெயர் கேட்டிருக்காங்க. ஸோ வேரின் வெளிப்புற அடுக்கின் பெயர் பார்த்தீங்கன்னா ரைசோடெர்மிஸ்னு சொல்லுவாங்க. ஸோ வேரின் வெளிப்புற அடுக்குன்னா ரைசோடெர்மிஸ். இதுக்கு வந்து இன்னொரு பேர் இருக்குது, எபிப்ளம்மான்னு சொல்லுவாங்க. ஸோ ரைசோடெர்மிஸ்க்கு இன்னொரு பேர் இருக்குது, அந்த பேர் பார்த்தீங்கன்னா எபிப்ளம்மான்னு சொல்லுவாங்க. ஸோ வேரின் வெளிப்புற அடுக்குன்னா ரைசோடெர்மிஸ் அல்லது எபிப்ளம்மா. ஸோ முக்கியமான கொஸ்டின் பார்த்துக்கோங்க. அப்புறம் ஒன்பதாவது கொஸ்டின், பூரணி டேஷ் செல்களால் ஆனது. ஸோ பூரணி வந்து டேஷ் செல்களால் ஆனதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா பாரன்கைமா. ஸோ பூரணி வந்து டேஷ் செல்களால் ஆனது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா பாரன்கைமா. அப்போ பாரன்கைமா செல்களால் ஆனது தான் பூரணி. ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. ஸோ பாரன்கைமா செல்கள்லாம் எப்படி இருக்கும்? நல்லா பெருசு பெருசாக இருக்குமா? ஸோ நீங்கள் வந்து புக்கில் வந்து பார்த்துட்டு ஸோ நிறைய படத்தை கூட பார்த்துருப்பீங்க. இப்படி நிறைய கேப் கேப்பாக இருக்குமா, பெரிய உருண்டை உருண்டையாக. ஸோ ரவுண்ட் ரவுண்டாக இப்படி இருக்கும். இப்படி நல்லா பெருசாக ரவுண்ட் ரவுண்டாக கேப் கேப்பாக இருக்குமா. இதுதான் பாரன்கைமா செல்கள். ஸோ இந்த பாரன்கைமா செல்களால் ஆனது தான் பூரணி. ஸோ பாரன்கைமா செல்கள் வந்து என்ன பண்ணும்? ஏற்கனவே இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தோம். ஸோ பாரன்கைமானா உணவுப் பொருளை வந்து சேமித்து வைக்கும். ஸோ புரணினா பாரன்கைமா செல்களால் ஆனது. பாரன்கைமா செல்கள் பார்த்தீங்கன்னா இப்படி ரவுண்ட் ரவுண்டாக நல்லா கேப் கேப்பாக பெருசு பெருசாக இருக்கும். ஸோ இப்படி ஆனது தான் புரணி. ஸோ இந்த பாரன்கைமா செல்கள் என்ன பண்ணுன்னா உணவுப் பொருளை வந்து சேமித்து வைக்கும். ஸோ நீர் மற்றும் உணவுப் பொருளை சேமித்து வைக்கும் இந்த பாரன்கைமா செல்கள். ஸோ செல்கள் வந்து நிறைய சேர்ந்துருச்சுன்னா அதை வந்து திசுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ தான், ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாரன்கைமா.
அப்புறம் 10வது கொஸ்டின், பக்கவேர்கள் டேஸிலிருந்து தோன்றுகின்றன. ஸோ இது வந்து ரொம்பவே முக்கியமான கொஸ்டின். நிறைய எக்ஸாமில் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ பக்கவேர்கள் டேஸிலிருந்து தோன்றுகின்றன. ஆன்சர் பார்த்தீங்கன்னா பெரிசைக்கிள். ஸோ இது முக்கியமான கொஸ்டின், கரெக்டாக பார்த்துக்கோங்க, நிறைய எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ பக்கவேர்கள் டேஸிலிருந்து தோன்றுகின்றன. பக்கவேர்கள் வந்து பெரிசைக்கிளில் இருந்து தான் தோன்றுகின்றன. அப்போ பக்கவேர்கள் டேஸிலிருந்து தோன்றுகின்றன. ஆன்சர் பார்த்தீங்கன்னா பெரிசைக்கிள். ஃபோர்த் ஆப்ஷன் தான் சரியான விடை. அப்போ பெரிசைக்கிள் இதிலிருந்து தான் பக்கவேர்கள் தோன்றுகின்றன.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends, thank you.